காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்து சிறப்புரை. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மருத்துவ சங்கம், லயன் சங்கம், வியாபாரிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களை சேர்ந்த தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர்களை நேரில் சந்தித்து சந்திப்பு நிகழ்ச்சியும் உரையாடலும் நடைபெற்றது. இதில் நலத்திட்டங்கள் சார்ந்த நிகழ்வுகள், குடும்ப விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் குறித்து விரிவுரையாற்றினார். இதில் கடந்த பத்து ஆண்டுகளில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் குறித்து விரிவுரையாற்றினார். மேலும் பல்வேறு நலத்திட்ட நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். மருத்துவர்கள், லயன் சங்க நிர்வாகிகள், வியாபார சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை நேரில் தெரிவித்து விளக்கங்களை பெற்றனர்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நான் பத்தொம்போது வரைக்கும் கேட்ட கேள்விகள் பல இடங்களில் கேட்டுட்ருக்கேன். திருப்பாற்கடலில் இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குன்றது கண்டெடுத்த பிறகு, ஏன்னா அத்திவரதர் தான் அதெல்லாம் கண்டுபிடிச்சோம். ஸோ அங்கேருந்தே இன்னொரு திட்டம் வேணுன்ற கோரிக்கை அப்பயே வைக்க ஆரம்பித்தோம் பத்தொம்போது இறுதியிலேருந்தே. ஆனாலும் நமக்கான பிஸ்னஸ் இருக்குது, நமக்கான எல்லாமே இருக்குது, இதை தாண்டி என்ன இருக்குன்னு மட்டும்தான் பார்த்துட்டாங்க. பேசிக்காக வந்து ஒரு பெரிய மாவட்டம், அதுக்கான நிதி ஒதுக்கீடு, அதுக்கான ஃபோக்கஸ் எல்லாமே மாறுன்றத ப்ரிடிக்ட் பண்ணாத விட்டு எனக்கு ஆளு எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த நானே ஆளுங்கட்சி உறுப்பினராக மாறுற ஒரு சூழல் இருந்த பிறகு நான் உடனடியாக வலியுறுத்தின விஷயங்களில் இது ஒன்று. எங்களுக்கு அகைன் we need Thiruparkadal கூட்டுக்குடி திட்டம் இன்னொன்றும் வேணும், பைப் லைன்ஸ் மாற்றணும். இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், இது என்ன அளவுக்கு ஆகும் தெரியுமான்னு ரொம்ப யோசிச்சது. ஏன்னா ஏஷியன் பேங்க்கில் தான் ஒரு ஒரு லிமிட். தயவுசெய்து நீங்கள் பேசாதீங்க, உங்களுக்கு தெரியும், பாபு சொல்லக்கூடாதுன்னு முதலே கண்டி. செவிலிமேடு இந்த பக்கம் இந்த பெரியார் நகரை தாண்டி நத்தப்பேட்டை வரைக்கும் நம்மளுடைய ஏரியா வந்து எக்ஸ்பென்ஷன் ஆகிடுச்சு. லென்த் எவ்வளோன்னு தெரியுமா? ஆமாம், ஒரு பயங்கர அலர்ட்டாக இருக்கிறாரு. இவங்க வேற போட்டு வச்சுக்கிட்டு கொஷின் அவுட் பண்ணால் எங்கே அவுட் பண்ணுறதுக்கு காஞ்சிபுரத்தில் அங்கங்கே டிக்கிங் நடக்குது, வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு இது தவிர்க்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் போட்ட பைப்ஸ் ஆனால் இப்போ ஒரு நூறாண்டுகள் கடந்தாலும் பைப்லைன் பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னு வராதுன்ற அளவுக்கான ஒன்றை சின்ன காஞ்சிபுரம் பழசு இருக்குது. ஆனால் ஆடட் ஏரியா எதுக்குமே கிடையாது. செவிலிமேடு, அதை ஒட்டி இருக்க ஓரிக்கை, தன்ஷன் ஏரியா. அப்போ இதெல்லாம் கொடுக்கலன்னா எப்படி வந்து ஒரு ஒரு ஹைஜீன்ஸ் என்ஷூர் பண்ண முடியுன்ற ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. பற்றி அப்படிதானே வரும் அந்த மாதிரி ஒரு இடம். இப்போ அன்னைக்கு காலகட்டம் அந்த பாப்புலேஷன், அதுக்கான டிஸ்போசல் அதெல்லாம் வச்சு வச்ச சிஸ்டம் அது. அது என்ன ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து அது போய் பக்கத்தில் நத்தப்பேட்டை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வையாவூர்னு அந்த இது என்ன சொல்கிறது ஏரியெல்லாம் பொல்யூட் பண்ணிடுச்சுன்னு சொல்லி க்ரீன் ட்ரிபுனல். இது வந்து கடந்த முறையிலும் நம்ம கேட்டோம், அவங்க செய்யல.
ஆனால் நான் வந்து டுவெண்ட்டி ஒனில் எஸ்டிமேட் கமிட்டியில் மெம்பராக இருந்ததுனால கடந்த ஆட்சியில் செஞ்ச அந்த மாவட்டம் அந்த ஊர், இன்னொரு அமைச்சர் இருந்த மாவட்டம் கோயம்புத்தூர், இது ரெண்டு இடத்துலையும் இப்படி ஒரு எஸ்டிபி போட்டிருக்கிறத நாங்கள் எஸ்டிமேட் கமிட்டி படித்து கொடுத்துருக்கோம். அதுக்கான பணிகள் தொடங்கி விரைவாக நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேருக்கு வருதா இல்லை தெரியல. ஆனால் இயற்கையாக சிலது வடிவமைக்கப்பட்டதுன்னா மழைக்காலங்களில் வெள்ளங்கள் வருகிற பொழுது நமக்கு வந்து நகர்ப்புற சும்மா தௌசண்ட் இயர்ஸ் பேக்ஸே கிரியேட் பண்ணதான் மஞ்சள் நீர் கால்வாய். அந்த மஞ்சள் நீர் கால்வாயில் வரக்கூடிய விஷயங்கள் அது எப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். பாலாறு அங்கேருந்து வருது. The other government has not taken any steps to change this as or promote it as a ஒரு கார்பரேஷனாக மாற்றுவதில் எந்த முயற்சியும் அவங்க எடுக்காமல் விட்டாங்க. டுவெண்ட்டி ஒன் எண்ட்லேயே அது வந்து மாநகராட்சின்னு அறிவிக்கப்பட்டு டுவெண்ட்டி டூலேருந்து நமக்கு இவ்வளோ ஃபண்டிங் கொடுக்குறதும் இவ்வளோ schemes, just imagine water scheme, drainage scheme, அதையும் இல்லாமல் ட்ரைனேஜ்க்கான போராட்டத்தில் பனகல் மாளிகைன்னு சொல்லக்கூடிய சைதாப்பேட்டில் இருந்த கலெக்டர் ஆஃபீஸை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்தோம் பாருங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய பல ஆஃபீஸர்ஸ் இங்கே கிடையாது. இது பல ஆட்சி காலங்கள் கடந்திருக்கு. நான் எந்த இதையும் குறிப்பிடுறேன்னு சொல்ல வேண்டாம். பல ஆட்சி காலங்கள் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் கோர்ட்டுன்றதே கிடையாமல் இருந்தது. ஏன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுன்னே ஒன்று இல்லாமல் இருந்தது. அது செங்கல்பட்டில் தான் இருந்தது. அது பிரிட்டிஷ்காரன் காலத்தில் ஏதோ ஃபெசிலிட்டி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி அதாவது டிஇ ஆஃபீஸ் அங்கேயே இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் பிரிஞ்ச பிறகு கூட ஏடி ஆஃபீஸ் தான் இது இருக்கும். டி